Hello students, இன்றைக்கு இந்த நாளின் சிறப்பு என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம மகாகவி பாரதியார் இறந்த நாள். அதாவது 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் இறந்து 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் புரட்சி கவிஞர், மகாகவி பாரதியார், முண்டாசு கவிஞர், முரட்டு மீசைக்காரர் என்றெல்லாம் புகழப்படுபவர். நம் நாட்டுக்காக பாடல்கள் மூலம் அந்நியரை விரட்டு அடிப்பதற்காக பல்வகையான பாடல்கள், எழுச்சிமிக்க பாடல்கள் பாடியவர். பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர், தமிழின் மீது பற்று கொண்டவர். அவருடைய இறந்த தினம்தான் இன்று. இந்த வீடியோவில் அவருடைய சில சிறப்புகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும், அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள விதத்தில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஹலோ மாணவ கண்மணிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Subramania Bharati ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறிக்கும் விடுதலை போர் கவிதைகள் வாயிலாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் ஒரு எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் தன்னுடைய பாட்டுகளின் மூலமாக சிந்தனைகளை மக்களிடம் தட்டி எழுப்பியவர். நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். இவருக்கு 8 மொழிகள் தெரியுமா? அதனால தான் அவர் மற்ற மொழிகளை விட தமிழ் மொழி தான் சிறப்புமிக்க மொழி அப்படின்னு சொல்லிட்டு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழை போற்றி பாடியுள்ளார். விடுதலை போராட்ட காலத்தில் இவருடைய தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகள் மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தினால் தேசிய கவியாக போற்றப்பட்ட மாபெரும் புரட்சி. இவர் டிசம்பர் 11 1882 பிறந்திருக்காரு. எட்டயபுரத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் இவர் பிறந்தவர். இவர் கவிஞர், எழுத்தாளர், விடுதலை வீரர். அவருடைய இறந்த நாள் தான் செப்டம்பர் 11 1921. அதாவது இன்றோடு 100 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இவர் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மையாளுக்கும் 1882ஆவது ஆண்டில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர் இவர்கிட்ட பெயர் சுப்பிரமணியன். இவர் 5 வயதில் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த இளம் வயதிலேயே தமிழில் புலமை பெற்று திகழ்ந்தாராம். பாரதியாருக்கு இளமையிலேயே தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. 7 வயதில் பள்ளியில் படித்து வரும்போது கவிதைகள் எழுத தொடங்கினார். தன்னுடைய 11 வயதில் கவி பாடும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். இவருடைய கவி புலமையை பாராட்டிய எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். இவருக்கு பாரதிங்கிற பட்டத்தை வழங்கினவர் யாரு? எட்டயபுர மன்னர். அன்று முதல் இவர் சுப்பிரமணிய பாரதியார் என அழைக்கப்பட்டாராம்.
இவர் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கும்போதே, அதாவது 1897ஆம் ஆண்டிலே செல்லம்மா என்பவரை இவருக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. தனது தந்தையின் இறப்புக்கு பிறகு பாரதியார் வறுமை நிலையில் இருந்தார். சிறிது காலம் காசிக்கு சென்று தங்கியிருந்தார். பிறகு எட்டயபுரம் மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றார். இவருடைய இலக்கிய பணி அப்படின்னு சொன்னோம்னா, மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் இலக்கிய உலகம் போற்றும் பாரதியார் தாய்மொழியாம் தமிழ் மொழி மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தார். இவர் சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, ஆங்கிலம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார். 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்களை எல்லாம் எழுதியவர் இந்த பாரதியார் தான். அடுத்து விடுதலை போராட்டத்தில் இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்க்கலாமா? சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டு தீயாய், சுதந்திர கனலாய் தமிழ்நாட்டை வீறு கொள்ளச் செய்தது. பாரதியார் இந்திய பத்திரிகையின் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டும் வகையில் பல எழுச்சியூட்டும் கட்டுரைகளை எழுதினார். பாரதியாரின் எழுச்சிக்கு தமிழ்நாட்டில் பலத்த ஆதரவு பெருகுவதைக் கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்திய பத்திரிகைக்கு தடை விதித்தது. அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தது. அது மட்டுமல்லாமல் விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிதைகளை படைத்து மக்களை ஒருங்கிணைந்த காரணத்தினால் பாரதி தேசிய கவியாக அனைவராலும் போற்றப்பட்டார். இவர் சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியராக நவம்பர் 1904 முதல் ஆகஸ்ட் 1906 வரை பணியாற்றினார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தன்னுடைய சுதந்திர தாகத்தை தன் பாட்டின் மூலம் வெளிப்படுத்தியவர் மகாகவி பாரதியார். இவருடைய இறப்பை பற்றி இப்போ பார்க்கலாமா? 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக அந்த கோவில் யானையால் தூக்கி எறியப்பட்டதால் பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய்ப்பட்டார். பிறகு 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி தனது 39வது வயதிலேயே உலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றுவிட்டார். இவரை நினைவூட்டும் விதமாக எட்டயபுரத்திலும் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த இடத்தை பாரதியாரின் நினைவு இல்லமாக தமிழ்நாடு அரசு மாற்றி இன்று வரை பொதுமக்களின் பார்வைக்காக பராமரித்து வருகிறது. இவர் பிறந்த எட்டயபுரத்தில் பாரதியின் நினைவாக மணிமண்டபமும் அமைக்கப்பட்டு இவருடைய திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. பாரதியின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்பட கண்காட்சியும் இவருடைய திருவுருவச் சிலையும் இவரின் நினைவை போற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
பாரதியை மக்கள் கவி மானுடம் பாட வந்த மகாகவி, புதுநெறி காட்டிய புலவன், எண்ணத்தாலும் எழுத்தாலும் இந்திய சிந்தனைக்கு வளம் சேர்த்தவர், பல்துறை அறிஞர், புதிய தமிழகத்தை உருவாக்க கனவு கண்ட கவி குயில், தமிழின் கவிதை மற்றும் உரைநடையில் தன்னிகரற்ற புலமை பெற்ற பேரறிவாளர் என்றெல்லாம் புகழ்கின்றனர். உலக தமிழர் நாவில் மக்கள் கவி பாரதியாரின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. ஆம் மாணவ கண்மணிகளே, இத்தகைய சிறப்புமிக்க தமிழ் கவிஞர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய புகழும் பேரும் இன்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது தடம் பார்த்து நடப்பவர்கள் மனிதர்கள், தடம் பதித்து நடப்பவர்கள் மா மனிதர்கள் என்ற பெயரை பாரதி பெற்றுவிட்டார். அவர் இறந்தாலும் இன்றும் நம் நடுவில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்றே சொல்லலாம். ஆனால் கண்மணிகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நாமும் நம் பாரத நாட்டிற்காக, நம் தாய் திரு நாட்டிற்காக ஏதாவது ஒரு சாதனையை படைக்க வேண்டும். பாரதி எவ்வாறு எழுச்சிமிக்க பாடல்களை பாடி இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தாரோ, அதுபோல நாமும் நம் நாட்டுக்காக, தேசத்துக்காக ஏதாவது ஒரு சிறிய செயலிலாவது ஈடுபட வேண்டும். அந்த பாரதி குழந்தைகள் மீது பற்று கொண்டவர், குழந்தைகள் பாடல்களெல்லாம் பாடியவர். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்றெல்லாம் பாடியவர். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் பாரதியாரை போல நாட்டுப்பற்று மிக்கவர்களாக வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.